அப்படி.
டேய் பத்திரமா மாடி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது என்னுடைய அக்கா பையன் அவரோட பந்தக்கால் கல்யாணம் வந்து பார்த்திங்கன்னா சண்டே மண்டே 2 டேஸும் இருக்குது ஃபங்க்ஷன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா பந்தக்கால் தான் நடுறது. காலைல எழுந்து குளிச்சுட்டு நேராக அக்கா வீட்டுக்கு வந்துட்டு அம்மா வீட்டில் குளிச்சுட்டு அம்மா வெளியே கோலம் போட்டுருந்தாங்க. அக்கா பூஜை ரூம்லாம் அழகாக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. எப்போவுமே அக்கா வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுவாங்க, 5 தீபம் ஏற்றுவாங்க. பூஜை ரூம்லாம் ரொம்ப அழகாக வச்சுருப்பாங்க. என்னை விட அழகாக வச்சுருப்பாங்கன்னே சொல்லலாம். நல்லா வச்சுருப்பாங்க பாருங்கள். மருவத்தூர் அம்மன், அதுக்கப்புறம் வேல் முருகர், மகாலட்சுமி, இப்படி வந்து பார்த்திங்கன்னா அவங்க பூஜை ரூமில் இல்லாத படமே இல்லைன்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா காஃபி கொடுத்தாங்க. காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா மாடி கீழே வந்து தான் போயிட்டு பந்தக்கால் நடுவாங்க இல்லையா, அதுக்கு வந்து எல்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க. இவ என்னோட அக்கா பொண்ணுங்க. அவள் எல்லாம் எடுத்துகிட்டு கீழே வாங்கன்னு சொல்கிறா. அதுக்கப்புறமா எல்லோரும் கீழே வந்துட்டோம். அக்கா வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருக்காங்க. ஆனால் நம்ம கீழே தான் வந்து பந்தல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அதனால் கீழே தான் வந்து செஞ்சாங்க. அம்மா முதல்ல விநாயகர், மஞ்சள் விநாயகர் பிடிச்சி வைக்கிறாங்க. ஏன்னா வந்து எப்போவுமே மஞ்சள் விநாயகர் வந்து பிடிச்சி வைக்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம செய்கிற எந்த ஒரு செயலுமே தடங்கல் இல்லாமல், எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக முடியணும்னு நம்ம வந்து ஒரு பூஜை செஞ்சாலும் அப்படி தான் செய்வோம். அதேமாரி திருமணத்துக்கும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் விநாயகர் பிடிச்சி வச்சு பந்தக்கால் நடுவாங்க. அந்த பந்தக்கால் வந்து அந்த கொம்பு பார்த்திங்கன்னா மூங்கில் கொம்பு. அதுக்கும் ஒரு சாஸ்திரம் இருக்குது. அந்த கொம்பில் வந்து பார்த்திங்கன்னா வா போ வா போ அந்தந்த ஒவ்வொரு கட்ட கட்டமாக வரும் பார்த்திங்களா, வா போ வா போன்னு வர்றது மேலே வந்து வான்னு வரணும். அந்த மாதிரி அந்த கொம்பில் வந்து முடியணும்னு சொல்லுவாங்க. நடு நடுவில் கேப் கேப்பாக இருக்குது பார்த்திங்களா, நடு நடுவில் அந்த வளைவு அது சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் நீர் ஊற்றி கழுவிட்டு, அடுத்தது கோமியம், அப்புறம் பால், தயிர், பன்னீர் எல்லாம் இது அபிஷேகம் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறமா மஞ்சள் குங்குமம் வச்சு காப்பு கட்டுவாங்க. மேலே வந்து ஜாக்கெட் பிட்டு, அதுக்கப்புறம் பூவு, மாங்கொத்து வந்து பூவோடு சேர்ந்து இருக்கிற மாதிரி கட்டுவாங்க. காப்பு கட்டுவாங்க. மஞ்சளால் மஞ்சள் கலங்கு கட்டி காப்பு கட்டுவாங்க. இப்போ அந்த ஃபங்க்ஷன் தான் நடந்துகிட்ருக்கு. ரொம்ப சந்தோஷமாக எல்லாருமே சேர்ந்து பண்ணோம். இது எல்லாமே எங்கள் வீட்டில் ரெண்ட்டுக்கு இருக்கவங்களும் வந்து ஹெல்ப் பண்ணாங்க, கூட அவங்களும் வந்திருந்தாங்க.
திட்ட மாட்டாங்களா?
எங்கள் வீடு வந்து பார்த்திங்கன்னா முட்டு சந்து, கடைசியாக எங்கள் வீடு தான் இருக்கும். அதில் பின்னாடி பக்கம் வீடோட செவுரு அது, அதிலே வச்சு சேர்த்து கட்டிட்டாங்க. அப்புறம் வந்து பந்தல் போடும்போது வச்சு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜைலாம் இப்போ வந்து கற்பூர ஆரத்தி காட்டிட்டு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வந்திருந்தவங்க எல்லாருமே அந்த பந்தக்காலுக்கும் கற்பூர ஆரத்தி காட்டி வேண்டுவாங்க. நம்மளுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் அந்த எல்லோரும் வேண்டி செய்வாங்க. எல்லாருக்கும் வந்தவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சுமங்கலிகளுக்கு குங்குமம் கொடுத்து ஜாக்கெட் பெட்டு, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா காலைல ஒரு 8 மணிக்கா எண்ணெய் நலங்கு வைப்பாங்க. அது எண்ணெய் நலங்குக்கும் ரெடி பண்ணாங்க.
இது பிள்ளையார் கிட்ட. சாமி.
தண்ணு தொட்டு கும்பிட்டேன்.
இந்த உங்களுக்கு.
எடுத்தாச்சு.
டேய், பத்திரமா மாடி எடுத்துன்னு போ.
சாமி கும்பிட்டுனே எடுத்துன்னு போ.
ஹாய்.
பந்தக்கால் வச்சுட்டு வந்து வீட்லேயும் வந்து பூஜைலாம் பண்ணிட்டாங்க. 8 மணிக்கா நலங்கு வைக்கலாம்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்க டாக், இது பேர் சில்கி, வந்து ஒரே அமக்கலம். இப்படியும் அப்படியும் ஓடி வந்து அமக்கலம் பண்ணியிருந்தா. இவர் தான் மாப்பிள்ளை, க்ரீன் ஷர்ட்டு. நலங்கு வைக்கிறதுக்காக ரெடியாக வரதுக்கு முன்னாடி வந்து உட்காந்துட்டு இருந்தான். எங்கள் அத்தைலாம் வந்திருந்தாங்க. ஸோ எல்லாம் வந்து 8 மணிக்கு மேலே திரும்பவும் வந்து நலங்கு வைக்க எண்ணெய் நலங்கு வைப்பாங்க. இதுதான் வந்து ஒவ்வொரு வீட்லேயுமே செய்வாங்க இல்லைங்களா? ஸோ எண்ணெய் நலங்கு வைக்க ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு வீட்டு நலங்கு வைப்பாங்க. இன்றைக்கி ஈவினிங் வந்து தாய் மாமன் நலங்கு தம்பி வைப்பான். அம்மா வந்து மாலை போட்டு பூவால் மாலை போட்டு அவனை உட்கார வச்சு ஒவ்வொருத்தராக இப்போ நாங்கள் நலங்கு வைக்க ஆரம்பித்தோம். உண்மையிலேயே ரொம்ப மனசுக்கு வந்து சந்தோஷமான ஒரு நிகழ்வுன்னு சொல்லலாம் இல்லைங்களா?
கட்டை எடுத்துருங்க எல்லாம்.
முதல்ல அம்மா வச்சாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சித்தி, தங்கை, அவனோட தங்கை, நாங்கள் எல்லோரும், அவனுடைய அத்தை, அத்தை பொண்ணு, வந்திருந்தவங்க எல்லாருமே, ரிலேஷன் எல்லாருமே ஒவ்வொருத்தராக வைக்க ஆரம்பித்தாங்க.
எல்லோரும் நலுங்கு வச்சு முடித்தவுடனே பார்த்தீங்கன்னா பாட்டிங்க 3 பேரும், அதாவது அக்கா மாமியார், அவங்க கூட பிறந்தவங்க, காலைல ஒருத்தவங்க வந்து போயிட்டாங்க. எல்லோரும் ஆசீர்வாதம் பண்ணாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் பாட்டு பாடி நலுங்கு பாட்டு பாடி நாங்கள் ஆரத்தி எடுத்தோம். எடுத்துகிட்டு சந்தோஷமாக நல்லபடியாக காலையில் நலங்கு முடிஞ்சிருச்சுங்க. ஈவினிங் வந்து தாய் மாமா நலங்கு தம்பி வைக்கிறாரு. கண்டிப்பாக நான் முடிஞ்சால் ஷார்ட் மாதிரி அது உங்களுக்கு போடுறேன்.
பரவாயில்ல, நீயே மாலை கட்டலாம் விடு.
நலங்கு வச்சு முடித்த உடனே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சாப்பாடு, பொங்கல், வடை, இட்லி, சட்னி, சாம்பார், கேசரி எல்லாம் சாப்பிட்டு காலைல 3 மணிக்கு எழுந்தனால டயர்டாகிட்டோம். ஓகே, உட்காந்துட்ருக்கோமே அப்படியே இந்த வீடியோ எடிட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா இப்போ எடிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து சனிக்கிழமை வைக்கிறேன். ஈவினிங் வந்து தாய் மாமா நலங்கு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.